கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை கைவிடாதே வழி நடத்துகிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். 2 timothy 3-ஆம் அதிகாரம் അതിന്റെ 16, 17 வசனங்கள் நாம் வாசிக்கலாம். 2 timothy 3-ஆம் அதிகாரம் അതിന്റെ 16, 17 வசனங்கள். வேதவாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதுக்கும் பிரயோஜனமுள்ளதாயிருக்கிறது. எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த மனிதனையும் நற்கிரியைகள் செய்ய வைக்கிறதாயும் அது எல்லா மக்களையும் தகுதியுள்ளவனாய் மாற்றுவதும் எல்லா அதை கர்த்தருடைய பிள்ளைகளையும் உபதேசத்துக்குள்ள வழி நடத்துவதுமாய் இருக்கிறது. அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் எல்லா மனிதனையும் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் அவனை மாற்றுகிறார். அதே இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் ஒருவனுக்குள்ளே அதை உயிர் கொடுக்கிறதாய், அவனுக்கு பலத்தை கொடுக்கிறதாய், அவனை தகுதியுள்ளவனாய் மாற்றுவதாய் இருக்கிறார். இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நம்ம வசனத்தில் வாசிக்கும் போது அதை நமக்கு வாசித்து நாம் பார்க்கும்போது அவைகள் எல்லாம், இந்த வேத வசனங்கள் எல்லாம் உபதேசத்துக்குள்ளதாய் இருக்கிறார். அநேகர் இந்த நாடுகளில் இந்த சபைகளில் கடந்து போய் ஏதாவது ஒரு உபதேசத்துக்குள்ள விசுவாசமாய் இருக்க விரும்புவது அநேகர் இருக்கிறார். சில பேர் அந்த உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் அதை கீழ்ப்படிந்து போக முடியாதவங்களாயும் இருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறார், உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் இந்த வசனம் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த வசனம் நம்மை அதை நீதியை படிப்பிக்கிறதாய் மாற்றுகிறார். நீதியை குறித்துள்ள ஒரு நல்லொரு போதனை நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அதே மாதிரி உபதேசத்துக்குள்ளேயும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தலுக்கும் அதை நம்மை இந்த வசனம் அதை நமக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றுகிறார். தீத்து 1-ஆம் அதிகாரம் അതിന്റെ 9-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியம் உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சைக்கு அடக்கம் உள்ளவனும். அங்கே நமக்கு பார்க்க முடியும் 9வது வசனத்தில், ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்த்து பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனாயிருக்கும்படி அதை தான் போதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இங்கே ஆரோக்கியமான ஒரு உபதேசத்தினாலே புத்தி சொல்லுகிறவனாய் ஞானும் நீங்களும் மாற்றப்படணும். அப்படி ஒரு ஊழியக்காரன் உங்களுக்கு ஆரோக்கியமான உபதேசத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லும் போது அதுக்கு கீழ்ப்படிந்து அவங்களுடைய வார்த்தைகளுக்கு அதை மதிப்பு கொடுத்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு முன்னாடி கடந்து செல்லும் போது நாம் அந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார் என்னுள்ள விசுவாசத்தில் முன்னேறும் போது நமக்கு வெற்றி பெற, விசுவாசத்தில் வெற்றி பெற நமக்கு முடியும். ஆரோக்கியமான ஒரு உபதேசத்தில் நாம் நடக்கிற மக்களாய் மாற்றப்பட வேண்டும். ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லுதவனாய் அதை நாம் மாற்றப்பட வேண்டும். இங்கே கண்டனம் பண்ணவும் வல்லவராயிருக்கும்படி அதை கண்டனம் பண்ணி நம்மை வழி நடத்துதவனாய் இருக்க வேண்டும். அதை நாம் போதிக்கிற அந்த வசனங்கள் எல்லாம் உண்மையான வசனம் என்று நம்பிக்கை வைத்து அந்த வசனத்தில் நன்றாய் பற்றி கொள்ளுதவனாய் இருக்க வேண்டும். அநேகர் இந்த வசனத்தில் பற்றி சேர்ந்து விசுவாசத்தோடு முன்னாடி போக முடியாதவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேகம் பிரச்சனைகள் நடுவில், உலகத்திலே அநேகம் பிரச்சனைகளின் நடுவில் அநேகர் அதை இந்த வசனத்தில் பற்றி சேர்ந்து இருக்க முடியாதவங்களாய் அதை காணப்படுகிறார். இங்கே வசனம் சொல்லுகிறார், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார். அந்த தேவனுடைய ஆவியால் அருளப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் நாம் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லுதவராய் நாம் மாற்றப்படணும். அநேகம் ஊழியக்காரர்கள் இன்னைக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி அதை ஆசீர்வாதங்களை பேசி இன்னைக்கு சபைகளை நடத்தப்படும் போது அநேகம் சபைகள் இன்னைக்கு உடைந்து போகிறார். அநேக விசுவாசிகள் சபைகளிலிருந்து அதை தூரமாய் போகிறார், விசுவாசத்திலிருந்து தூரமாய் போகிறார். இந்த நாளுகளில் அவங்க நல்ல ஒரு ஃபவுண்டேஷனில் நல்ல ஒரு அதை அஸ்திவாரத்தில் அவங்களை பலப்படுத்தி நிறுத்த இந்த வசனம், அது வேத வாக்கியங்கள் தேவனுடைய ஆவியினால் பிறந்திருக்கிறார், தேவன் ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார் என்ற விசுவாசத்தோட நாம் புத்தி சொல்லுதவங்களாயும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லுதவங்களும் அதை கண்டனம் பண்ணுதவங்களில் அதை வல்லமை உள்ளவராயிருக்கும்படியும் நாம் போதிக்கப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் எல்லாம் அது உண்மையான வசனம் என்று நன்றாய் அதன் மேல் பற்றி சேர்ந்திருக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசத்தில் இருக்கிற நானும் நீங்களும் அதை இந்த வசனத்தில் பற்றி சேர்ந்திருக்கிற மக்களாய் மாற்றப்பட வேண்டும். இங்கே தீத்து 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-11 வசனங்கள் வாசிக்கும் போது, அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள், அடங்காதவர்கள், வீண் பேச்சுகளுக்கும் அதே மனதை மயக்கிறவர்களுமாய் இருக்கிறார். இந்த நாളുகளில் அநேகர் மனதை மயக்கிறவங்களாய் காணப்படுகிறார். அது அநேகம் சபைகளில் நாம் கடந்து செல்லும் போது, அநேகம் சபைகளுடைய மீட்டிங்குகள் பார்க்கும்போது மனதை மயக்குதா சில வார்த்தைகளை சொல்லி மக்களை நடத்துகிறார். அவங்க மனது மயக்கப்பட்டவங்களாய் காணப்படுகிறார். அதை அங்கே சில பேர் அடங்காதவங்களாய் காணப்படுகிறார். வீண் பேச்சு கிடச்சை கொடுக்கிறவங்களாய் காணப்படுகிறார். அதை இந்த நாளுகளில் இங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறார், அவர்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த நாடுகளில் அடங்காதவங்கள் அவங்களோட வாயை அடைக்க வேண்டும். அது வீண் பேச்சு கிடம் கொடுக்கிறவங்க இன்னைக்கு அவங்களோட வாயை அடைக்க வேண்டும். நாம் நம்பிக்கை வைக்கிற, நாம் விசுவசிக்கிற இந்த வேத வாசனங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார். அதனால மனதை மயக்கிற வார்த்தைகளை சொல்லி மேடைகளை பயன்படுத்தாமல் நாம் கண்டிக்கிறவராயும் நல்ல போதனையை கொடுக்கிறவங்களாயும் உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி சேர்ந்த விசுவாசிகள் இருக்கிறதுக்காகவும் அதை போதிக்கிற நல்ல ஊழியக்காராய் முன்னாடி கடந்து வர, நல்ல விசுவாசத்தில் பலப்படுகிற மக்களாய் விசுவாசிகளாய் கடந்து வர தேவன் விரும்புகிறார். இங்கே அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகுதாவுகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுதவங்களாய் காணப்படுகிறார். அநேக மக்கள் இன்னைக்கு முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுதவங்களாய் காணப்படுகிறார். ஏன் அப்படி காணப்படுகிறார்? இழிவான ஆதாயத்துக்காக, சில ஆதாயத்துக்காக தகதாவுகளை அவங்க உபதேசித்து தப்பான வழிகளை உபதேசித்து அதை ஏதோ ஒரு இழிவான லாபத்துக்காக ஆதாயத்துக்காக அவங்க முழு குடும்பத்தையும் விசுவாசத்திலிருந்து பின்மாற்றத்திலேக்கு கொண்டு போகிறார். அநேக சபைகள் உடைந்து போகிறார். அநேக விசுவாசிகள் அதை சபைகளில் கடந்து செல்லாமல் இருக்கிறார். அநேக விசுவாசிகள் தேவனுடைய வசனத்திலிருந்து தூரமாய் போகிறார். ஏனென்றால் இழிவான ஆதாயத்துக்காக சில தகதாவுகளை நாம் உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடும் போது அதை அவங்க விசுவாசத்திலிருந்து விலகி போகிறார். அதனால சில இடங்களில் அடங்குதவங்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். மனதை மயக்குத வார்த்தைகளை கேட்கிறதுக்காக ஓடுதவங்களாய் அல்ல. நாம் ஏதோ ஒரு இழிவான ஆதாயத்துக்காக ஊழியங்கள் செய்தவங்களாய் அல்ல. அதை ஏதோ தப்பான உபதேசத்தை நாம் மக்களுக்கு சொல்லி முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுறவங்களாயிட்டல்ல. நம்ம விசுவாசத்தில் அந்த வேத வசனங்கள் எல்லாம் நமக்கு உயிரை கொடுக்கிறது என்றும், அது ஒருவனை உயிரோடு எழுப்புகிறது என்றும், அந்த தேவனோட வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார் என்றும் நாம் நல்ல போதனைகள் கொடுக்கப்படும் போது, நல்ல விதம் அந்த சபைகளை நடத்தப்படும் போது, உபதேசத்தில் மக்களை அதை கடிந்து கொண்டு சீர்திருத்தி முன்னாடி கொண்டு போகும்போது நிச்சயமாய் அந்த நமக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளது, அந்த வசனங்கள் பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றப்படுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்களில் தேவனுடைய வார்த்தைகள் நம்ம பார்க்கும்போது தீத்து 2ஆம் அதிகாரம் அதில் 15ஆவது வசனம் வாசிக்கும் போது, இவைகளை நீர் பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள், ஒருவரும் உன்னை அசட்ட பண்ண இடம் கொடுக்காதிருப்பாயாக. இங்கே இந்த மாதிரி ஆரோக்கியமான உபதேசத்தினாலே நீ அவர்களை போதித்து நல்ல வழியில் நடத்தி அந்த வசனத்திலே அவங்க நிலைநிற்கும் போது, உண்மையான வசனத்தில் நன்றாய் பற்றி சேர்ந்திருக்கப்படும் போது, இவைகளை நீர் பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள் என்று தேவன் வசனம் சொல்லுகிறார். கடிந்து கொண்டு மக்களை வழி நடத்துதவங்களாய் நாம் மாற்றப்படட்டும். ஒருவரும் உன்னையோ உன் ஊழியத்தையோ அசைத்த பண்ண இடம் கொடுக்காதிருப்பாயாக என்று சொல்லுகிறார். அதே தீத்து நம்ம வாசிக்கும் போது அங்கே லௌகிக இச்சைகளை வெறுக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட்டு அதை ஆவிக்குரிய மக்களாய் முன்னாடி கடந்து வரணும் என்று தேவ வசனம் நம்மை சொல்லுகிறார். இங்கே நம்ம அந்த வசனங்கள் தீத்து 2ஆம் அதிகாரம் நாம் வாசிக்கும் போது அங்கு நமக்கு பார்க்க முடியும், தெளிந்த புத்தியும் நீதியும் தெய்வ பக்தியும் உள்ளவனாயிருப்பீன் என்று. நாம் தேவ பக்தி உள்ளவனாயும் தெளிந்த புத்தி உள்ளவனாயும் நீதி உள்ளவனாயும் நாம் இருக்க வேண்டும் என்று தேவ வசனம் நம்மோடு பேசுகிறார். இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது நற்கிரியைகளுக்கு மாதிரியுள்ளவராய் நாம் காணப்பட வேண்டும். நற்கிரியைகள் செய்த மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். இந்த லௌகிக இச்சைகளை வெறுத்து நற்கிரியைகள் செய்தவங்களாய் நாம் எஜமானனுக்கு கீழ்ப்படுத மக்களாய், சபைக்கு கீழ்ப்படுத மக்களாய். அநேகர் இந்த நாளுகளில் வசனத்தை தெரியும், நமக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லி அதை அந்த ஊழியக்காரை மதிக்காமல் முன்னாடி போகுது அநேக ஆயிரங்கள் உண்டு. இந்த நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளை வேத வசனம் சொல்லுகிறது, நாம் ஆயிருக்கிற இடத்தில் கீழ்ப்படலோடு நாம் காணப்படட்டும். எதிர்த்து பேசாமல் நாம் கீழ்ப்படியலோடு நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கவனமாய் முன்னாடி சபையில் கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபா செய்வார். நம்முடைய குடும்பத்திலும் சமூகத்திலும் நாம் ஆயிருக்கிற இடங்களிலும் அதை எதிர்த்து பேசாமல் நாம் கீழ்ப்படியலோடு எஜமானனுக்கு கீழ்ப்பட்டு நாம் முன்னாடி கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபா செய்வார். இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார், உண்மையை காண்பிக்கிற, நல் உண்மையை காண்பிக்கிற மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். அதை உண்மையை காண்பிக்கிற மக்களாய், உண்மையில் நடக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும் என்று தேவனோட வார்த்தை சொல்லுகிறார். இங்கே தேவனோட வார்த்தை அதை தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்றும், அதனாலே நாம் லௌகிக இச்சைகளை வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாய் இருக்கணும் என்று தேவனோட வார்த்தை நம்மை அதை உற்சாகப்படுத்துகிறார். இங்கே நல் உண்மையை காண்பிக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட்டுட்டோம். சகல அக்கிரமங்களிலிருந்தும் இயேசு நம்மை விடுவித்திருக்கிறார். எல்லா அக்கிரமங்களிலிருந்தும் கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். சொந்த ஜனமாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். இந்த நாள்களில் தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த நாளுகளில் உம்முடைய வார்த்தைகளால் நீர் எங்களை பலப்படுத்தி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வசனங்கள் எங்களை பலப்படுத்தி வழி நடத்தும். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய வசனத்தின் மேல் விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து வருகிறேன். அது எங்களை பலப்படுத்துவதா இருக்கட்டும். வசனம் தேவ சுவாசத்தால் தெய்வீக ஆவியால் அருளப்பட்டிருக்கிறார் என்று இன்னைக்கு நாம் பார்த்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தட்டும். அநேக வியாதியோடு பலவீனதையோடு கண்ணுநீரோடு ஆயிருக்கும் போது அந்த மக்களை நீர் தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். வியாதி படுக்கைகள் நீர் மாற்றுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகுதகமைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் பலப்படுத்தி ஆசீர்வதியும். ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாய் நீர் மாற்றும். ஒரு பெரிய சௌக்கியத்தோட விடுதலோட மக்கள் காணப்பட நீர் கிருபை செய்யும். ഇപ്പോൾ கர்த்தாவே, அநேகர் பாரத்தோட பலவீனதையோட அநேகர் துக்கத்தோட ஆயிருக்கும் போது அந்த மக்களுக்கு பெரிய ஒரு விடுதலையும் சௌக்கியத்தையும் நீர் கட்டளை எழுதுகவைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வசனம் கேட்டிருக்கிற ஓரோ மக்களையும் பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமென்.